வணக்கம். அதில் வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஆண்களை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த குடும்பம் வந்துட்டு நடந்துகிட்ருக்கும், நடக்கிறது தான் வந்து சரியான முறை நம்ம ஃபேமிலிக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, ஆணும் பெண்ணும் வந்துட்டு வந்து அந்த ஆணை வந்துட்டு அந்த பெண்ணு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆணை வந்துட்டு செயல்படுத்துகிறாங்க. செயல்படுத்தி அவங்கள வந்துட்டு வெளியே வந்து நீ தான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு காமிக்கிறது தான் சரியான முறையை சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போது இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரியா? இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கோங்க. இதில் பெண்களுடைய ரோல் என்ன, பெண்களுடைய ரோல் என்ன அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு பழக்கிருக்கீங்க, சரியா? பழக்கிருக்கீங்க. ஆனால் என்னன்ட்டு நம்ம ஃபேமிலியில் நம்ம வந்துட்டு அந்த ஆணுக்கு தான் நம்ம வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி பழக்கிருக்கீங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அவங்க வந்து பழகிருக்காங்க. எதனால் அவங்க வந்துட்டு அவங்க பழகிருக்காங்க? பெண்களுடைய பெருந்தன்மையினால். புரியுதுங்களா? பெண்களுடைய பெருந்தன்மையினால் அவங்க பழகிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். என்ன உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா நாங்கள் அதுக்கு நான் வந்து நான் சொல்கிறது இல்லை, நான் சொல்கிற இல்லை சொல்ல வந்தவ இல்லை சொல்கிற விஷயங்கள் தவறு அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிக்க கூடாது. நீங்கள் வந்து பொதுவாக வந்து என்னுடைய பழைய வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்ன, நான் பெண்களுக்கு நான் வந்துட்டு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து தான் நான் வந்துட்டு என்னுடைய பதிவுகள் வந்து எல்லாமே வந்து இருக்கும். ஏன்னா அவங்க தானே புத்திசாலி, அவங்க தான் புத்திசாலி. சரி, அவங்க தான் புத்திசாலி. சரிங்களா? நீங்கள் அவங்கக்கிட்டே நீங்கள் வந்து கொஞ்சம் நாலேஜ் வந்து கடனாக வாங்கிட்டு நீங்கள் என்ன நீங்களா நான் தான் புத்திசாலி நீங்கள் வேணால் காமிச்சிக்க முடியும். சரிங்களா? நீங்கள் காமிச்சிக்க முடியும். அவங்க மனைவி வந்துட்டு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்ன, ஏன்னா அவங்களாம் வந்துட்டு பெருந்தன்மையாளர்கள். சரிங்களா? சரிங்களா? என்ன அதனால் என்ன நீங்கள் வேணால் அந்த மாதிரி வந்து சொல்லிக்க முடியும், செய்துக்க முடியும். நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நீங்கள் இந்த வெளி உலக விஷயங்கள்லாம் நாங்கள் தானே டாப்பாக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் உங்கள் அளவுக்கு ஒரு பெண், சரியா, ஒரு பெண் உங்கள் அளவுக்கு நீங்கள் போன இடங்கள், நீங்கள் பழகுற மனிதர்கள்கிட்ட அவங்க பழகியிருந்தாங்கன்னா உங்களை விட இன்னும் வந்துட்டு பல மடங்கு அதிகமான விஷயங்களை அவங்க வந்து கெதர் பண்ணிப்பாங்க. சரிங்களா? இதுதான் உண்மை. ஓகேங்களா? நன்றி.